சிறந்த முறையில் தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ஏழைகளின் இறைவன் டாக்டர் கலைஞர் அவர்களின் தவ புதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி அடித்தட்டு மக்கள் முதல் எல்லோரு மக்களும் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் கூட பாராட்டும் வகையில் மக்கள் சிறந்த முறையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆனா ஒரு சில அதிகாரிகளால நம்ம ஆட்சிக்கு வந்து கெட்ட பேர் உண்டு பண்ணக்கூடிய லெவலுக்கு நடந்துக்கிறாங்க. அதுல வந்து குறிப்பா சொல்ல போனோம்னா நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து கரப்ஷன்லாம் கிடையாது, நேர்மையான ஆள் தான். அது எனக்கு தெரியும், நல்லாவே தெரியும். எந்தெந்த அதிகாரி என்ன பண்ணுதாங்கன்னு எனக்கு தெரியும். கரப்ஷன் இல்லாத அதிகாரி, நேர்மையான அதிகாரி. ஆனா மக்கள் நாடி துடிப்பு தெரியாதவர், வேலை தெரியாதவர். இவர் வந்து எப்படின்னா, இவர் டாக்டரா இருந்து வந்திருக்கவர், மக்களோட மக்களா பழகக்கூடிய ஆள் கிடையாது. சந்தீப் நந்தூரி, நம்ம மாநகராட்சி கமிஷனர் சுபத்ரா, மாநகராட்சி கமிஷனர் சிவகிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆள் இருந்தாரு, கலெக்டர் பிரகாஷ், இதே மாதிரி ஆட்கள்லாம் சிறந்த முறையில பணியாற்றியவர்கள். இங்க நிறைய கலெக்டருங்க வந்து சிறந்த முறையில பணியாற்றியவர்கள். அடித்தட்டு மக்கள் வந்தாலும் அவங்கள வந்து அரவணைச்சு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு கேட்கக்கூடிய ஆட்கள். நான் மக்கள் பிரதிநிதி, நான் வந்து காலைல 12 மணிக்கு இங்க வந்திருக்கேன். பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட வந்திருக்கேன். பாதிக்கப்பட்டவன் அந்த இறந்த பையன் வந்து இவனுக்கு மச்சனேன். நான் வந்து நின்று விஷ் பண்ணுதோம் என்னன்னு கூட கேட்காம அவரும் விஷ் பண்ணிட்டு நேரா மீட்டிங்னு போயிட்டாரு. 3 மணிக்கு வர சொல்லுவாரு. நாங்க 12 மணிக்கு வந்தவங்களை அமெரிக்கால அந்த பையன் குடும்பத்துக்கார பையன் இறந்து கிடக்கான். ஆனா வந்து 3 மணிக்கு வர சொல்லுவாரு. இவர் வந்து நல்ல மனுஷன், ஆனா வந்து வல்லவர் கிடையாது, வேலை செய்யறதுக்கு வந்து தகுதியானவர் கிடையாது. முதல்வர் பார்த்து நடவடிக்கை எடுப்பாங்க. இதே மாதிரி ஆட்களை வேற ஏதாச்சும் டியூட்டியில போட்டா நல்லது. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இதே மாதிரி ஆட்கள் சரியா வர மாட்டாங்க. என்னுடைய கருத்து, மக்களுடைய கருத்தும் மக்களுடைய கொந்தளிப்பும் அதான். தமிழக முதல்வர் வந்து நெல்லை வாழ் மக்கள்கிட்ட போலீஸ் இருக்காங்க, எஸ்பிஐடி இருக்காங்க, உளவுத்துறை எல்லாம் இருக்கு. அதுல கேட்டு இவர் வந்து மக்களோட மக்களா பணியாற்றுறாருன்னு கேட்டுட்டு நடவடிக்கை எடுக்கட்டும்.